திரு சூர்யா கிருஷ்ணமூர்த்தி, உங்களிடமிருந்தே தொடங்குகிறேன். திட்டவட்டமாக அதிமுக சொல்லிட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் திமுக மட்டும் அந்த சந்தேக பார்வையோடு மீண்டும் மீண்டும் கேள்வியை எழுப்புவது ஏன்?
இல்லை, ரெண்டு மூணு அடிப்படை இருக்குது, அதனால தான் அந்த சந்தேகம் வருது. ஒரு கூட்டணி முறியுது அப்படிங்கிறது இயல்பாக நடக்கிறது தான். எல்லா அரசியல்லையுமே கூட்டணி இருக்கும், அது முறியும் அப்படிங்கிறது. கூட்டணி முறிஞ்ச பிறகு எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய கட்சியை தரக்குறைவாக விமர்சிக்காதீங்க, தவறாக விமர்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவதிலே ஒரு நியாயம் இருக்கிறது. விமர்சிக்காதீங்க அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் ரெண்டு தரப்பிலிருந்தும் வருகிறது. அதிமுக தரப்பிலிருந்தும் வருகிறது, பிஜேபி தரப்பிலிருந்தும் வருகிறது. அது இப்போ வரைக்கும் கண்டினியூ ஆகுது. நேரடியாக எந்த விதமான சிறுபான்மை நலனுக்கு எதிராக அல்லது இந்தியாவினுடைய பன்மைத்துவத்திற்கு எதிரான பாஜகவினுடைய எந்த நடவடிக்கையையும் நேரடியாக அதிமுக இது வரைக்கும் கண்டிக்கலை. இது ஒன்று. ரெண்டாவது, அதிமுகவினுடைய தீர்மானம் ஏறக்குறைய ஒரு இருபத்தி மூணு தீர்மானம்னு நினைக்கிறேன். இல்லை, இருபது தீர்மானம் கண்டன தீர்மானம் தான். எந்த ஒரு இடத்துலையும் அந்த தீர்மானங்களில் பாஜக என்கிற சொல்லே இல்லை. மோடியை வலியுறுத்துகிறோம் அப்படிங்கிற சொல் ரெண்டு மூணு இடத்துல இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் பாராளுமன்றத்தில் நடைபெற்ற அந்த தாக்குதல் சம்பவத்தை
நிதியை உடனே விடுவிக்கணும்னு சொல்லி ஒரு தீர்மானம் போட்டிருந்தாங்க. நீங்கள் இந்த பொதுக்குழு தீர்மானம் சொல்கிறீங்க இருபத்தி மூணு ப்ளஸ் மூணுல.
பொதுக்குழு தீர்மானம் இல்லை, அதாவது அவங்க என்ன சொல்றாங்க, இப்படியெல்லாம் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க, வேற எப்படி கேட்கணும்?
ஆமாம், ஆ
இவர்கள் பணிவோடு நல்ல உறவோடு கூட்டணியில் இருந்து கொண்டு கேட்க போதும் கொடுக்கல, துணிவோடு கேட்கும் போதும் கொடுக்கல, அதை தான் கண்டிச்சிருக்காங்க. இன்னொன்று, பாராளுமன்றத்தில் ஒரு தாக்குதல் சம்பவம் நடக்குது, அதை தாக்குதல்னு கூட அந்த த தீர்மானம் சொல்லலை. சம்பவம் அங்கே என்ன காது குத்தா நடந்தது, அது ஒரு சம்பவம் அப்படின்னு குறிப்பிட்டு தீர்மானம் போடுறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம்
அதில் ஜனநாயக அமைப்புகளை பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்மானம் வச்சுருக்காங்களா?
சார். ஒரு
அப்போ ஜனநாயக அமைப்பு பாதுகாப்பு இல்லாதுங்கிறதான அவங்க மறைமுகமாக சொல்கிறாங்க.
ஜனநாயக அமைப்பை சீரழித்த பாஜகவை கண்டிக்கிறோம் ஏன் சொல்ல முடியல உங்களால? திமுகவை இவ்வளவு கண்டிக்கிறோம் அப்படிங்கிறீங்க, அது உங்களுடைய அரசியல், நான் அதுக்குள்ள வரல. ஆனால் பாஜகவை கண்டிக்கிறோம் அப்படிங்கிற சொல்லே பயன்படுத்த முடியல, இது ஒன்று. இன்னொன்று, இஸ்லாமியர்களின் பாதுகாவலர் அப்படின்னு சொல்வதற்கு எந்த அடிப்படையில் அவர்களுக்கு தார்மீகம் இருக்கு?
உண்மையான பாதுகாப்பாளன் அதிமுக தான் சொல்கிறாங்க.
அதுக்கு எந்த அடிப்படையில் தார்மீகம் இருக்குன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிசம்பர் மாதம் பதினோராம் தேதி ராஜ்யசபாவில் சிஏஏ பில்லு பாஸ் ஆகுது. அந்த சிஏஏ பில்லு பாஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வந்தபோது அதிமுகவை சேர்ந்த பதினோரு எம்பிக்கள், ஒரு இஸ்லாமியர் உட்பட அந்த பில்லை ஆதரிச்சாங்க. அதனுடைய விளைவாக அவங்களும் பிஜேடியும் மாற்றி ஓட்டு போட்டிருக்குமானால் அந்த பில்லு பாஸ் ஆயிருக்காது. அந்த சிஏஏல ரெண்டு பிரச்சனையை நம்ம ஐடென்டிஃபை பண்றோம். ஒன்று, அது ஈழத்தமிழர்களை எக்ஸ்க்ளூட் பண்ணுது. அதாவது இலங்கைங்கிறத, ஏன்னா அவங்களுக்கு ஆப்கானிஸ்தான்லாம் அண்டை நாடாக தெரியுது, ஆனால் ஈழம் இருக்கக்கூடிய இலங்கை தமிழ் வந்து அண்டை நாடாக தெரியலை. இன்னொரு பக்கம் எல்லா மதங்களையும் குறிப்பிட்டு இஸ்லாமியர்களை மட்டும் குறிப்பிடாமல் விட்டுருக்காங்க. இது ரெண்டுத்துக்கும் அதிமுக அந்த பில்லை ஆதரிக்கலைங்கிறது கூட ரெண்டாம் பட்சங்க. ஆனால் அதற்கு வந்து ஒரு திருத்தத்தை திருச்சி சிவா அவர்கள் திமுக எம்பி கொண்டு வராங்க. கட்ட கடைசியா அந்த பில்லு நிறைவேற போது, வேற வாய்ப்பே இல்லை, கட்ட கடைசியா இதையாவது சேஃப்கார்ட் பண்ணுவோம் இஸ்லாமியர் நலனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இலங்கையையும் இஸ்லாமியர்கள்ங்கிற வார்த்தையையும் அந்த ஆறாவது பிரிவுல இந்த சட்டத்துல சேர்க்கணும்னு ஒரு செலக்ட் கமிட்டிக்கு அனுப்புங்க அப்படின்னு ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து தீர்மானம் கொண்டு வராங்க. அந்த தீர்மானத்தை கூட அதிமுக ஆதரிக்கவில்லை. அவங்க பில்லை வந்து ஆதரிச்சாங்கிறத கூட அப்புறம் பேசுவோம். அதுல இஸ்லாமியர்களை நலன் காக்கிறதுக்கு திமுக கொண்டு வந்த ஒரு திருத்தத்தை கூட அவர்கள் ஆதரிக்கல. ஆதரிச்சு முடிச்சுட்டு அதே மாதம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர்ல ஒரு பேட்டி கொடுக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நாங்கள் எந்த அழுத்தத்திற்கும் அடிபணிந்து இது ஆதரவு தெரிவிக்கல அப்படிங்கிறார். அப்ப அழுத்தத்திற்கு அடிபணிந்து ஆதரவு தெரிவிக்கலைன்னா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, மனமும் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தமாகுது. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி மாதத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட், நாங்க ஏப்ரல் மாதத்திலிருந்து என்பிஆரை வந்து தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த நல்ல வேளையாக கொரோனா வந்ததனுடைய விளைவாக அந்த என்பிஆர், கொரோனா வந்தது நல்ல வேலைன்னு நான் சொல்லலை, அந்த கொரோனா காலத்தினால என்பிஆரை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாம போயிடுச்சு. இதெல்லாம் முடிஞ்சிச்சு சார். தேர்தலில் அவர்கள் தோற்றுட்டார்கள், மக்கள் அதுக்கான தண்டனை கொடுத்துட்டாங்க. அதன் பிறகு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் சிஏஏவுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட போது வெளிநடப்பு பண்ணிட்டு போறாங்க. அந்த சப்ஜெக்ட் அன்னைக்கு வருதுன்னு தெரியும்ல.
ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்தது பிறகு சொல்றீங்க,
வந்த பிறகு திமுக ஒரு தீர்மானத்தை சிஏஏவுக்கு எதிராக கொண்டு வரும் பொழுது வெளிநடப்பு செய்து விட்டு போகிறார்கள். இது என்ன வகையில நியாயம்? இதெல்லாம் விட விடுவோம். ஒரே ஒரு கேள்வி இருக்கு. சட்டப்பேரவையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்ட கேள்வி, சிஏஏவால ஒரு இஸ்லாமியராவது பாதிக்கப்படுறாங்களா அப்படின்னு கேட்டார். இன்னைக்கும் அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு அதுதானா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபது பிப்ரவரி மாதம் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு மேன்மை தாங்கிய அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்கிறார். திருச்சியில நடந்த ஒரு பாஜக பிரமுகருடைய கொலை தொடர்பான அந்த பேட்டியில இஸ்லாமிய அடிப்படைவாதம், அதாவது கொலை செய்தவராக தொடர்பு படுத்தி கைது செய்யப்பட்டவர்கள் வேற ஒருத்தர், இஸ்லாமியர்கள் கிடையாது. ஆனாலும் அவங்க என்ன தெளிவா சொல்றாங்க அப்படின்னா, இஸ்லாமிய அடிப்படைவாதம் பெருகும் பொழுது இந்து பயங்கரவாதம் உருவாவதை தடுக்க முடியாது அப்படின்னு அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி சொன்னார். தமிழ்நாட்டில் ஆர் எஸ் எஸ் பிஜேபி காரர்கள் கூட இந்த வார்த்தையை துணிச்சலாக சொல்ல முடியாது. இன்னைக்கும் அந்த கட்சி, அந்த கட்சியினுடைய முன்னாள் அமைச்சர் அதே நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாரா?
அவருடைய தனிப்பட்ட கருத்தா எடுத்துக்கலாம்ல?
ஒரு முன்னாள் அமைச்சரோட கருத்து சார், அமைச்சராக இருந்தபோது சொன்ன கருத்து, அது தனிப்பட்ட கருத்துன்னு பாஜ அதிமுக சொல்ல சொல்லுங்க. அது நீங்க ஏன் சொல்றீங்க? அதிமுக சொல்லட்டும். இது எல்லாவற்றையும்
இல்லை, அப்படி அப்படி ஒரு கேள்வி, அப்படி ஒரு பதில் வரும்ல, அதுக்காக சொல்றேன்.
இல்லை அதிமுக சொல்லட்டும் சார், அது தனிப்பட்ட கருத்து அப்படின்னுட்டு. இப்படி தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களுடைய நலன்ல எதிராகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை தொடர்பான விவகாரம். அதை வந்து இவர்கள் ஆட்சியில் இருந்த காலத்துல சாதிய படுகொலை நடந்த குற்றவாளிகளை விடுவிக்கிறாங்க, பஸ் எரிப்பு குற்றவாளிகளை விடுவிக்கிறாங்க. ஆனால் இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுவிப்பதற்கு இவர்கள் எந்த முயற்சியையும் எடுக்கவில்லை. இன்னைக்கு அந்த பிரச்சனை யார்கிட்ட இருக்கு? குழு அமைச்சம் டிஸ்ட்ரிக்ட் கமிட்டி ரெக்கமெண்ட் பண்ணிச்சு, ஸ்டேட் கமிட்டி ரெக்கமெண்ட் பண்ணிச்சு, ஃபைனல் லிஸ்ட் இப்போ வந்து கவர்னர்கிட்ட பெண்டிங் இருக்கு. இதை நாங்க சொல்லல, கவர்னரே சொல்லுகிறார். உச்சநீதிமன்றத்தில் கவர்னர் ஆபீஸ் சார்பாக தாக்கல் செய்யப்பட்ட ஃபேக்சுவல் ரிப்போர்ட்ல சிறைவாசிகள் விடுதலை தொடர்பா, ஆயுள் சிறைவாசிகள் விடுதலை தொடர்பா ப்ரீமெச்சூர் ரிலீஸுக்கு ஐநூத்தி எண்பது ஃபைல் வந்துச்சு. அதுல முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு நாங்க அப்ரூவ் பண்ணியிருக்கோம், நூத்தி அறுபத்தஞ்சு ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம், எக்ஸாமினேஷன்ல இருக்கிறது ஐம்பத்தி மூணு அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த பிரச்சனை எங்க வருதுன்னா நூத்தி அறுபத்தஞ்சு ரிஜெக்டட்லையும் எக்ஸாமினேஷன்ல இருக்கக்கூடிய ஐம்பத்தஞ்சுல தான் பிரச்சனை. இதை யாரை கண்டிக்கணும்? ஆளுநரை கண்டிக்கணும். ஆளுநரை கண்டிக்க மனசு இல்லையா? ஆளுநரை வலியுறுத்தவாது செய்யணும்ல, ஆளுநரை சந்திச்சு கோரிக்கையாவது வைக்கணும்ல. திமுக கண்டிச்சிங்க சார், நான் அதுக்குள்ளே வரல. நேரடியாக ஆளுநரை குறித்து கேள்வி கூட எழுப்ப முடியாத அளவிற்கு தான் பாஜகவை இன்றைக்கு திரைமறைவில் அதிமுக ஆதரித்துக் கொண்டிருக்கு.